Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கொடுத்துருந்தீங்கன்னா, மேக்ஸ் கொஸ்டின்ஸ் கம்பைல் பண்ணி கொஞ்சம் கொடுங்க மேம், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் எப்படி இந்த கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயரில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்குரிய ஆன்சரும் பார்த்துருவோம். அது ரிலேட்டடாக ஸ்கூல் புக்ஸில் சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதையும் பார்க்கலாம். சில கொஸ்டின்ஸ் ரேண்டமாக நானும் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து எயித் லெவல் போஸ்டிங்குரிய மேக்ஸ் கொஸ்டின்ஸு. இதை நீங்கள் ரெண்டு பேருமே பார்க்கலாம். எயித் லெவல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பார்க்கலாம், டென்த் லெவல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டென்த் லெவலுக்கும் தனியாக போடுறேன். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். நிறைய பேர் எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு கேட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் டேட் வந்ததுமே உங்களுக்கு நாங்கள் இமீடியட்டாக அனௌன்ஸ் பண்ணிடுறோம். ஒரு வீடியோ கூட நான் பப்ளிஷ் பண்ணிடுறேன். நீங்கள் அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. தென் மார்க் டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். மார்க் டெஸ்ட் வீடியோ தனியாக இருக்குது, மார்க் டெஸ்ட்க்குரிய ஆன்சருக்கு வீடியோ தனியாக இருக்குது. தேவைப்படுறவங்க அட்டன் பண்ணுங்கள். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் M H C T N P S C previous year questions அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் போனீங்கன்னா நீங்கள் மார்க் டெஸ்ட் ரெண்டுமே அட்டன் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாடல் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மாடல் டெஸ்ட் இருக்குது, அதுவுமே அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ நடந்துச்சு இல்லையா, அதில் கேட்கப்பட்ட question one nought eight, one seventeen, one twenty six, one thirty five. அடுத்த எண் எது? அவ்வளோ கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அது நூற்றி எட்டுலேருந்து நூற்றி பதினேழு வரணும்னா என்ன கூட்டணும்? ஒன்பதை கூட்டணும். அப்போ தான் நூற்றி பதினேழு. இந்த நூற்றி பதினேழு ப்ளஸ் ஒன்பது நூற்றி இருபத்தாறு. அப்போ அந்த ஒன்பது ஒன்பதுன்னு கூட்டியிருக்காங்க. ஸோ நூற்றி முப்பத்தஞ்சுக்கு அடுத்து வர்றது நூற்றி நாற்பத்தி நாலு. ப்ளஸ் நைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் வரும். கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண். இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்லேருந்து இந்த கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் எது பார்த்தீங்கன்னா பதினேழு. இது ப்ளஸ் த்ரீ. அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று, பதினாலு ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் மூணு பதினேழு. கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண். இதுவும் sixth standard maths book question. இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு. இப்போ ஏழு ஏழாக கூட்டியிருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு ப்ளஸ் ஏழு என்ன வரும்னா உங்களுக்கு முப்பத்தி ஐந்து தான் ஆன்சர். நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க.
ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்துச்சு இல்லையா, அதில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஒரு கிலோ மாம்பழம் விலை கொடுத்துருக்காங்க ரூபாய் அறுபது, ஒரு கிலோ திராட்சை ரூபாய் எண்பத்தி எட்டு, ஒரு கிலோ சாத்துக்குடி முப்பத்தி நாலு ரூபா. ஒரு நபர் நாலு கிலோ மாம்பழம், ஆறு கிலோ திராட்சை, ஏழு கிலோ சாத்துக்குடி வாங்கி கொண்டு கடைக்காரரிடம் ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கிறார். கடைக்காரர் கொடுக்க வேண்டிய மீதி தொகை எவ்வளவு? இப்போ எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு கிலோ மாம்பழம் அறுபது ரூபா கொடுத்துருக்காங்க. அவர் எத்தனை கிலோ? நாலு கிலோ வாங்குறாரு. நாலு இன்ட்டு அறுபது, இப்போ ஜீரோ, நாலாறு இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது மாம்பழம் மட்டும். அடுத்து என்ன வாங்குறாரு? ஆறு கிலோ திராட்சை. அப்போ ஆறு இன்ட்டு எண்பத்தி எட்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மீதி நாலு. தென் ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, அப்போ நாலு கொட்டிக்கிட்டால் ஐம்பத்தி ரெண்டு வருது. ஓகே, அடுத்து என்ன வாங்குறாரு? ஏழு கிலோ சாத்துக்குடி. அப்போ ஏழு இன்ட்டு முப்பத்தி நாலு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு வரும். ஏழு மூணு இருபத்தொன்று ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணு, அப்போ இரநூத்தி முப்பத்தி எட்டு இங்கே இருக்குது. ஸோ இது நீங்கள் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? எட்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்று இங்கே போட்டுக்கலாம். அஞ்சு ரெண்டு ஏழு மூணு பத்து, மீதி ஒன்று, மூணு எட்டு ரெண்டு பத்து. ஸோ ஆயிரத்தி ஆறு ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காரு. ரிமைனிங் ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்காரு. Remaining balance nine ninety four. So இதுக்குரிய விடை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா அவர் வந்து மீதம் கொடுக்கணும். ஓகேவா? இதான் இதுக்குரிய ஆன்சர். சரி, இங்கே வந்து இந்த கொஸ்டின் நானாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அதே தான் கொஸ்டினை, விலையை மட்டும் மாற்றி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் நான் இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த ஆன்சரை பார்த்துருங்க. ஸோ இதுக்கு என்ன வரும் ரிமைனிங்னா ஒன் செவன்ட்டி டூ ருபீஸ் வரும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு தென்னை மரத்திற்கு ஐந்து கிலோகிராம் தொழு உரம் தேவைப்படுகிறது. இதே போன்று ஐம்பது தென்னை மரங்களுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு தேவைப்படும் தொழு உரத்தின் அளவை காண்க. இது வந்து sixth standard maths book question. என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தென்னை மரத்துக்கு அஞ்சு கிலோகிராம். சரிங்களா? இப்போ ஐம்பது தென்னை மரம், ஐம்பது இன்ட்டு அஞ்சு போட்டுக்கலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இந்த ஜீரோ அப்படியே வரும். இப்போ இரநூத்தி ஐம்பது கிலோகிராம், நான் கேஜின்னு போட்டுக்கிறேன், கிலோகிராம். இப்போ வந்து ஆறு மாதத்துக்கு இவ்வளோ தேவைப்படுது. ஒன்றரை வருஷம், அப்போ ஆறு மாதம் ஒன்றரை வருஷம்னா ஒன்றரை வருஷம்னா இன்னும் மூணு மடங்கு. அப்போ என்ன வரும்? மூணு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது என்ன வரும்? எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம் வரும். அப்படியே நீங்கள் இப்போ இருக்கணுங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம். இதுதான் ஆன்சர். மூணு இரநூத்தம்பது எழுநூற்றம்பது கிலோகிராம்.
நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருக்காங்க. ஐந்து லிட்டர் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர். என்ன ஒரே ஒரு கன்ஃபியூஷன் வரும் நமக்கு, இந்த மீட்டரு, சென்டிமீட்ரு, கிலோகிராம், கிராம், மில்லி லிட்டர்லாம் என்ன கன்ஃபியூஷன் வருமா? ஒன்றுக்கு நூறா இல்லை ஒன்றுக்கு ஆயிரமா, அந்த விகிதம், அதுதான் உங்களுக்கு கன்ஃபியூஷன். அது ஈஸியாக அது சம்மந்தப்பட்ட சம் இது நிறைய கொடுத்துருக்கேன், ரீகால் பண்ணிக்கலாம். இப்போ அஞ்சு லிட்டர் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர், இது வந்து எவ்வளோ மில்லி லிட்டர்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளான சம் தான். ஒரு லிட்டருக்கு எவ்வளோ அப்படின்னா ஆயிரம் மில்லி லிட்டர். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் கணக்கு தான். நம்ம வந்து தண்ணியோ இல்லை பாலோ இப்போ கடையில் போய் வாங்குறோம் இல்லையா, அந்த கணக்கு தான். ஓகே, இப்போ ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி லிட்டர் சரிங்களா? இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு லிட்டர். அப்போ எவ்வளோ வரும்? ஐயாயிரம் மில்லி லிட்டர். தென் இந்த அறுபது அப்படியே சேர்த்துக்கணும். அப்போ அறுபது அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ என்ன வரும்? ஆறு, இங்கே ஜீரோ, ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் தான் ஆன்சர். பேசிக் டக்குன்னு தெரிஞ்சவங்க நீங்கள் அடுத்தடுத்து சம் கூட மூவ் பண்ணிக்கலாம். பேசிக் தெரியாதவங்க ஜஸ்ட் இன்னொரு தடவை உட்காந்து தனியாக போட்டு பாருங்கள், இது எவ்வளோ வரும், இல்லை நீங்களே கூட மாற்றி கூட போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு முரளியிடம் உள்ள ஒரு பை பையன் எடை மூணு கிலோகிராம் நானூற்றி ஐம்பது கிராம். இந்த எடையை கிராமில் குறிப்பிடுக. இதுவும் அதே போல் தான். லிட்டர் மில்லி லிட்டர் கொடுத்துருந்தாங்க, இங்கே வந்து கிலோகிராம் கிராம் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஈஸி தான். இப்போ ஒரு சர்க்கரை வாங்குகிற கணக்கு தான். ஒரு கிலோ சர்க்கரைக்கு எவ்வளோ கிராம் சர்க்கரை இருக்கும் அந்த கணக்கு தான் இது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூணு கிலோகிராம் நானூற்றி ஐம்பது கிராம் சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு கிலோகிராம் ஆக்சுவலாக ஒரு கிலோகிராம்க்கு ஆயிரம் கிராம். ஓகேவா? அப்போ மூணு கிலோகிராம், அப்போ எத்தனை கிராம் இருக்கும்? மூவாயிரம். நானூற்றி ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா, ஜீரோ அப்படியே வந்துடும். அஞ்சு நாலு மூணு, மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிராம் the answer. ஒரு கன்றுக்குட்டி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து ஜீரோ லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது. இதனை மில்லி லிட்டராக மாற்றுக. இப்போ டைரெக்டாக போட தெரிஞ்சவங்க ஆன்சர் வந்து டக்குன்னு சொல்லிடுவீங்க. ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர், இது கரெக்ட் ஆன்சர். எப்படி சம்மில் போடணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ நான் சொன்னதே தான். இப்போ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மில்லி லிட்டர் பார்த்தோம்? ஆயிரம் மில்லி லிட்டர் எம்எல். ஒரு லிட்டருக்கு ஆயிரம் எம்எல் இல்லையா? இப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ இன்ட்டு ஆயிரம் இப்போ லிட்டரை மில்லி லிட்டராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆயிரத்தால் பெருக்கணும். மில்லி லிட்டரை லிட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா ஆயிரத்தால் வகுக்கணும். இதுதான் பேசிக்கு. இப்போ இதை பெருக்கிடலாம். அஞ்சு ஏழு அஞ்சு ஜீரோ, இந்த மூணு ஜீரோ அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பெருக்கியாச்சு. இப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, மூணுத்தையும் அடிச்சிடலாம். இப்போ என்ன வருது? ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதான் ஆன்சர். ஐநூற்றி இருபத்தாறு மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றுக. இப்போ மில்லி லிட்டர் லிட்டராக மாற்ற சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்? ஐநூற்றி இருபத்தி ஆறு இப்போ மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றணும்னா ஆயிரத்தால் வகுக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? வகுக்கிறதுக்கு மூணு ஸ்தானத்துல புள்ளி குத்த வேண்டியது, அவ்வளோதான். ஒன்று ரெண்டு மூணு இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு, இங்கே புள்ளி வந்துடும். அப்போ ஜீரோ சேர்த்துக்கணும். ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு ஆறு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு ஆறு லிட்டர். இதுதான் இதுக்குரிய விடை. ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம். இருநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவை? இது அலுவலக உதவியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்டிருக்காங்க. இது டைரக்ட் கொஸ்டின் தான். இரநூத்தி பத்து ஆறு பேர் உட்கார வைக்கிறோம். அப்போ மூவாறு பதினெட்டு, மீதி மூணு, ஐயாறு முப்பது, முப்பத்தஞ்சு. இதுக்குரிய விடை முப்பத்தி ஐந்து. ஓகே, இந்த கொஸ்டின் வந்து நானாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் நான் இப்போ சொல்லிட்டு போயிடுறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் வந்து எயிட்டி ஒன். ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும்? இந்த கொஸ்டின் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோப்தார் அலுவலக உதவியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்திருக்கு. அதில் கேட்கப்பட்ட கேள்வி. நான்கு பக்கங்கள் இருக்கும். இது டைரக்ட் ஆன்சர். சேம் எக்ஸாம்லேயே கேட்கப்பட்ட கேள்வி தான் இது. முந்நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? இப்போ மார்க் டெஸ்ட்லேயே இந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன். அட்டன் பண்ணீங்கன்னா டக்கு ஆன்சர் பண்ணிடுவீங்க. மூணு, இதால் தான் வந்து மிச்சமின்றி வகுக்க முடியாது, மிச்சம் வரும். ஓகே, இந்த கொஸ்டின் ட்ரை பண்ணுங்கள். எந்த எண்ணை கீழ்கண்டவற்றில் ஐந்தால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? இது sixth standard maths book question. இந்த எண்ணெய் மற்றது எல்லாமே அஞ்சால் வகுப்படும். நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எண் வந்து வகுப்படாது. இது டைரெக்டாகவே பார்த்து சொல்லிடலாம். ஏன்னா பத்தொம்போது அப்படிங்கிறது வந்து ஒரு பகா எண். இந்த எண்ணை இந்த எண்ணால் மட்டும்தான் வகுக்க முடியும், இன்னொரு எண்ணால் இதை வகுக்க முடியாது. இதை வகுக்கணும், நிறைய கவுண்ட் கொடுத்துட்டு வகுக்கணும், இந்த எண்ணால் மட்டும்தான் இதை வகுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய எண் பகா எண். இதெல்லாம் பாருங்கள், அஞ்சால் டைரெக்டாக வகுப்படும். அஞ்சுன்னு முடியுது, இது மேக்ஸிமம் வகுப்பட்டுரும். இரநூத்தி எண்பதுமே அஞ்சால் வகுப்படும். அஞ்சு இருபத்தஞ்சு, மீதி மூணு, ஆறஞ்சு முப்பது வகுப்படும். மிச்சமின்றி இதெல்லாம் வகுப்படும், ஆனால் இதை வகுக்க முடியாது. மூணு அஞ்சு பதினஞ்சு, மீதி நாலு மீந்துரும். இது பகா எண். ஸோ இதுக்குரிய விடை பத்தொம்போது. பின்வரும் எண்களில் எது பகா எண் அல்ல? இது sixth standard maths book question தான். இதை கெஸ் பண்ணுங்க. இதுதான் பகா எண் இல்லை, இது பகா எண். ஐம்பத்தி மூணையும் அதே போல் தான், அந்த எண்ணால் தான் வகுக்க முடியும். தொண்ணூற்றேழும் அப்படி தான், எழுபத்தொன்னும் அப்படி தான். ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு வந்து வகுப்படும், ரெண்டால் வகுப்படும் பாருங்கள். நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, வகுப்படுது இல்லையா? அப்போ இது பகா எண் கிடையாது, இதெல்லாம் பகா எண். இந்த கொஸ்டின் தான் சுகாதார பணியாளர் தேர்வில் கேட்கப்பட்டது. இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு கிளி வாங்குறதுக்கு. எத்தனை பத்து ரூபாய், எத்தனை ரெண்டு ரூபாய் நாணயம், எத்தனை ஒரு ரூபாய் நாணயம் தேவைப்படும்? இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்லேயே இருக்குது. அஞ்சு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, இரண்டு ரூபாய் நாணயம் ரெண்டு ரெண்டு ரூபா, நாலு ரூபா வந்துடும். ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அவ்வளோதான், ஐம்பத்தி ஐந்து ரூபாய். இப்போ ஆன்சர் ஆ. நான் வந்து இங்கே சம் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இதுக்குரிய ஆன்சர் நாலு அஞ்சு ரெண்டு. செக் பண்ணிக்கோங்க போட்டுட்டு. ஒரு வருடத்தில் எத்தனை மாதங்களில் முப்பத்தோரு நாட்கள் இருக்கும்? இதுவும் அந்த சுகாதார பணியாளர் தேர்வு கேட்ட கொஸ்டின் தான். ஏழு மாதங்களில் முப்பத்தோரு நாட்கள் இருக்கும். இந்த ஸ்கூல்லே வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு. இந்த கை முட்டி இருக்கு இல்லையா, அந்த மூட்டை வச்சுட்டு நம்ம எண்ணிடலாம். முப்பத்தோரு நாட்கள் வந்து ஏழு மாதத்தில் இருக்கும். ஆக்சுவலாக பன்னெண்டு மாதம்தான் ஒரு வருஷத்துக்கு. அதில் பக்கத்தில் ஜூலை ஆகஸ்ட் மட்டும் தேர்ட்டி ஃபஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட் வரும். ஸோ அதனால் ஏழு மாதம். லீஃப் வருடத்தில் எத்தனை நாட்கள்? சேம் கொஸ்டின் பேப்பர் தான். முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். ஏழு கிலோமீட்டர் மைனஸ் நாலாயிரத்தி இரநூறு மீட்டருக்கு சமமானது. இந்த சிம்பிள் வந்து மைனஸ்ஸு. இதுக்கு ஆன்சர் போடுங்க. இதுக்குரிய ஆன்சர் ரெண்டு கிலோமீட்டர் எட்நூறு மீட்டர். நீங்கள் டைரெக்டாக போடுறேன்னு போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் இந்த ஆன்சர் வர மாதிரி உங்களுக்கு தோணும். ஆக்சுவலாக இது கிடையாது. ரெண்டு கிலோமீட்டர் எட்நூறு மீட்டர். ஒரு கிலோமீட்டருக்கு எத்தனை மீட்டர் அது முதல்ல தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு எத்தனை மீட்டர்? ஆயிரம் மீட்டர்.
சரிங்களா? இப்போ ஏழு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன போட்டுக்கலாம்? ஏழாயிரம் மீட்டர். இவங்க கொடுத்துருக்கிறது என்னது? நாலாயிரத்தி இரநூறு மீட்டர். மைனஸ் பண்ணணும். நாலாயிரத்தி இரநூறு, ஜீரோ அப்படி அப்படியே வந்துடும். பத்தில் ரெண்டு போனால் எட்டு, ஆல்ரெடி இங்கே ஒன்று போயிடுச்சு. அப்போ ஆறு தான் இருக்கும். ஆறில் நாலு போனால் ரெண்டு. அப்போ ரெண்டு கிலோமீட்டர் எட்நூறு மீட்டர். இதுக்குரிய ஆன்சர் இதுதான். அடுத்து இது sixth standard maths book question தான். ஒன்பது மீட்டர் நாலு சென்டிமீட்டருக்கு சமமானது. ஸோ இதுக்கு ஆன்சர் தெரியணும்னா முதல்ல ஒரு மீட்டருக்கு எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு மீட்டர் எவ்வளவு சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர். இது எல்லாமே அந்த ஆயிரம் கணக்குலேயே வந்திருக்கும். இது வரைக்கும் லிட்ரு, கிலோகிராம் இதெல்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் ஆயிரம். இது மட்டும் நூறு. இது மட்டும் ஞாபகமாக வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். இப்போ துணி கடையில் போனால் நம்ம கரெக்டாக இதை எடுத்துருவோம். அங்கே தான் இது அடிக்கடி யூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஒன்பது மீட்டர், அப்போ ஒன்பது இன்ட்டு நூறு எவ்வளோ? Nine hundred. Nine hundred centimetre வந்துடும். எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபோர் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஃபோரை நம்ம கூட்டிக்கணும். அப்போ நைன் not four centimetre இதான் இதுக்குரிய ஆன்சர். பேசிக் கொஸ்டின்ஸ் தான். சம்டைம்ஸ் இதுவே நம்ம அவசரத்தில் படப்படன்னு சொன்னால் அதை தப்பாக பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது எனில் ஒரு வாரத்தில் தெளிக்கப்பட்ட தண்ணீரின் அளவு. இது ஈஸி. ஒரு நாள் நூற்றி ஐம்பது லிட்ரு, ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். அப்போ நூற்றி ஐம்பது இன்ட்டு ஏழு, இது அப்படியே ஜீரோ வந்துடும். ஐஏ முப்பத்தி அஞ்சு, மீதி மூணு, ஓர் ஏழு ஏழு மூணு பத்து. அப்போ எவ்வளோ வருது? ஆயிரத்தி ஐம்பது லிட்டர். இதுக்குரிய ஆன்சர் இதுதான். ஓகே, ஆயிரத்தி ஆறு கிராமுக்கு சமமானது. இது sixth standard maths book question தான். இதுக்கு நீங்கள் ஆன்சர் போடுங்க. போட்டுட்டு எவ்வளோ வருது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு சதுரத்தின் பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. இப்போ மார்க் டெஸ்ட்டில் கூட இந்த கொஸ்டின் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. அதாவது நான் சுற்றளவு கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சம் கொடுத்துருந்தேன். இது டைரெக்டாகவே வந்துடும். சதுரம்னு கொடுத்துருக்காங்க. சுற்றளவு ஃபோர் இன்ட்டு ஏ. ஏங்கிறது பக்கம். பக்கம் எவ்வளோ? அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? இருபது. இருபது சென்டிமீட்டர் தான் ஆன்சர். ஓகே, இதுதான் ஆன்சர். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.